செல்லம்மா, என்னை விட்டு போறியா நீ?
ம் விட்டுட்டு போறேன்லாம் சொல்லக்கூடாது.
ஆ,
இந்த போயிட்டு கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்.
எப்போ? காலையில் போயிட்டு சாயங்காலம் ஏழு மணிக்கு. ஆ, இது இப்போவா உனக்கு?
செல்லம்
ம், ஜென்ரலாகவே வந்து லேடிஸ்ங்க ஒன்று சேர்ந்தா அவ்வளோ சீக்கிரம் கிளம்பி வர மாட்டீங்க. இன்றைக்கி எக்கச்சக்க ப்ரோக்ராம் வச்சுருக்க, எவ்வளோ நாள் ஆகும் தெரியலையே.
இல்ல செல்லம்மா, அப்படிலாம் இல்ல.
ம்,
சாயந்தரம் ஆபீஸ் விட்டு வந்தோடனே என்ன நீ பிக்கப் பண்ணிப்பியா, சரியா?
ஓஹோ, அப்போ மதியம் சாப்பாடு
நீ தானே செல்லம்மா இன்னைக்கு சாப்பாடு வேணான்னு சொன்ன.
சப்போஸ் வரா மாதிரி இருந்தால் நான் என்ன பண்ணுறது லஞ்சுக்கு?
லஞ்சுக்கு வர மாதிரி இருந்தாவா?
ம்,
இன்னைக்கு ஒரு நாள் ஹோட்டல்ல சாப்பிட்ரு.
எனக்கு ஹோட்டல்லாம் வேணாம். நான் பில்டிங் கீழே வந்து உனக்கு ஃபோன் பண்ணுறேன். ஒரு டப்பாவில் சோறு போட்டு என்ன சமைக்கிறீங்களா எடுத்தாந்து கொடுக்குறியா?
சரி ஓகே, இன்னைக்கு சேர்த்து சமைக்க தான் போறோம்.
ம்
என்ன சமைக்கணும்னு எங்களுக்கே தெரியல.
ம்
சரி செல்லம்மா, டைம் ஆகுது. நான் பத்து மணி சொன்ன மணி பதினொன்னு ஆகுது.
சரி, பத்திரம், கேர்ஃபுல்லாக இரு.
ம்
கேஸ் கிட்டலாம் போகாத, ஃபயர்லாம் வரும், ஹீட் ஆகிடும். சரியா?
கேஸ் கிட்ட போகாம எப்படி செல்லம்மா சமைக்க முடியும்?
அதுதான் ஒரு கும்பல் சேர்ந்து இருக்கீங்கல்ல, அவங்கள விட்டுட்டு நீ சூப்பர்வைசர் மட்டும் பண்ணு. ஆ, இதை போடு, அதை போடு, அதை கட் பண்ணு அப்படின்ற மாதிரி.
ஓகே சரி ஓகே, Bye bye.
ஓகேவா? Bye bye.
ஒரு ஃபுல் டே செம்ம ஜாலியாக ஃபன்னாக போச்சு. சமைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் கையால் சமைச்சு கொடுக்குறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி ரொ நடந்தது. ரொம்ப வருஷம் கழித்து நடந்தது. ஏன்னா இங்கே துபாயில் பார்த்தீங்கன்னா ஜாபு ப்ராப்ளம் ஆகி நிறைய பேர் வந்து ஊரை விட்டு போயிட்டாங்க. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே வந்து அப்படியே செதஞ்சு போச்சு. அந்த லோன்லினஸில் தான் வந்து நான் டிக்டாக்குள்ளேயே இறங்கி வந்தேன். யாருமே இல்லை, எல்லாருமே போயிட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு டவுனில் தான் வந்து டிக்டாக்குள்ளே வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பாலிட்டிக்ஸுங்க, மனுஷால்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள், நிறைய பிரச்சனைகள். நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒன்று புரிஞ்சுப்பாங்க, அவங்க அதை சொன்னாங்க இவங்க இதை சொன்னாங்கன்னு திரிச்சு பேசுகிறது, மாற்றி பேசுகிறது, பாலிட்டிக்ஸ் அதிகமாகிடுச்சு. ஸோ அதனால் எனக்கு அது எதுவுமே பிடிக்காது. எனக்கு அதெல்லாம் எனக்கு வரவும் வராது. ஸோ அதுக்கு நான் வந்து சரியான ஆள் கிடையாது அப்படிங்கிறதுனால நான் பெருசாக எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேயுமே வந்து நான் வந்து பெருசாக டச் வச்சுக்கவே மாட்டேன். ஸோ ரொம்ப ரொம்ப வருஷம் கழித்து ரொம்ப ரொம்ப வருஷம் கழித்து அழகாக வந்து எனக்கு ரெண்டு தோழிகள் கிடச்சிருக்காங்க. இவங்களும் வந்து என்னோட கேரக்டர் அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவங்களுக்கும் இந்த கான்ட்ரவர்சிஸு, இந்த காசிப்பிங், பாலிட்டிக்ஸ் இது எதுவுமே பிடிக்காது. மணி கூட அடிக்குது. ஸோ அவங்களும் இது எதுலேயுமே சேர மாட்டாங்க. அதனால எனக்கு இந்த ரெண்டு பேரோட ஒரு நல்ல வைப்பு. ஸோ என்னமோ புதுசாக திருப்பியும் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நான் சொல்கிற விஷயம் எல்லாமே ஊரில் இருக்கிறவங்கள விட இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே புரியும். ஏன்னா எல்லாருமே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு வீடியோவை மேலே பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் இருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.
அவர்கள் அப்படின்னு நம்பி சொல்றவங்க கூட நீங்க நல்லா இருக்கணும்னு விரும்புவாங்க. ஆனா அவர்களை விட நீங்க நல்லா இருக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. நம்மளே சமயத்துல சில சொந்தக்காரங்களே அப்படிதான் இருப்பாங்க. ஆனால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பதை அவர்களால் தடுக்கவே முடியாது. நம்மளே தயவு செஞ்சு புத்திசாலித்தனமாக இருங்க. நம்மளே மீன் தனது வாயை திறக்காதவரை மீனவனின் கொக்கியில் மாட்டவே மாட்டாது. நம்மளே.
கார்டு டப்பா எடுத்துன்னு.
பிரியா, பிரியாணி எப்படி இருக்கு?
நல்ல கேள்வி. நானே செஞ்சு நானே சாப்பிடுறேன், பிரியாணி எப்படி இருக்கும்? ஃபைனலி பிரியாணி, முட்டை, சிக்கன் வறுவல், ரைத்தா, சாரி தயிர் பச்சடி, சிக்கன் குழம்பு.
எஸ்.
சிக்கன் குழம்பு. ஆனால் நீங்கள் வச்சுக்கல.
இல்லை, நான் என்ன பண்ண போறேன் இப்போ?
அதெல்லாம் எனக்கு வேணாம்.
இல்லை,
கெஸ்ட் அப்பீரியன்ஸ் கொடுக்குறேன். நம்ம ஏன் தட்டி இல்லை, அப்படி இருக்காது.
ஆக்சுவலி தட்டு பார்க்கணும்னா நீங்க இந்த தட்டு தான் பார்க்கணும், ஓகேங்களா?
அதில் என்ன முட்டை பாதி தான் இருக்கே. ம்
அதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பு இல்லப்பா.
டயட்ல இருக்கனால பாதி முட்டையா கட் பண்ணியிருக்கேன்.
ஓ, இது டயட் டயட் தட்டு, ரைட்.
நீங்க தப்பா எடுக்க.
பாப்போ பிரியாணி ఎట్లా ఉంది?
குட்.
பிரியாணி தான் చేసినారు.
எப்படி இருக்குமா? ஆ, இது ஒன்று ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க. என்ன இருக்காது? குட்டா சோறு.
இது வந்து ஆமா கடாய் சோறு.
ஆ, கடாய் சோறு.
ஆமா சிக்கன், ஆமா பெரட்டணும் இல்லையா, அந்த கடாயில
இது வந்து சிக்கன் கரெக்டால.
அதாவது இந்த பெரட்டலோட கடாய் போவா.
சாதம் ரைஸ்.
ஓகே,
வெரி நைஸ்.
சூப்பரா இருக்கு, thank you.
அதாவது ஒரு லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போட்டேன் பிரியாணி பண்ற மாதிரி. அப்போ பிரியாக்கா வந்து எனக்கு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ உங்களுக்கு ஸ்பெஷலாக நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவங்களே கூட்டிட்டு வந்து அவங்க கையாலேயே பண்ணி இப்போ நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அவங்க போட்ட வீடியோல நான் தெரியாதனமா நானும் வரேன்னு கமெண்ட் போட்டுட்டேன்.
அதுதான் ஸ்பெஷல் பிரியாணி.
அதுக்கு பதிலுக்கு உங்களுக்கு ஒரு நாள் நான் வேற ஸ்பெஷலா பண்றேன்னாங்க. அது இப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஸ்பெஷலாக நீங்களே பண்ணி நீங்களே சாப்பிட்றதுக்கு பேர் தான் பிரியாணி.
ஆமா ஆமா, இனிமேல் நீங்க சமையல் ரூம் வீடியோ போட்டீங்கன்னா நான் கமெண்ட் போட வரவே மாட்டேன்.
இதுவும் ஸ்பெஷல் தான், பிரியாக்கா ஸ்பெஷல்.
ஒன்லி லைக் தான்.
இப்போ நாங்களாம் சொல்கிறோம்ல, சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு, அதானே வேணும்.
எஸ், நிஜமா சூப்பரா இருக்கு.
கரெக்ட்.
எல்லா டிஷ்ஷுமே அவ்வளோ சூப்பரா இருக்கு. டப்பு டப்புன்னு ஃபாஸ்டா பண்ணிட்டாங்க. கிரேட் பிரியாக்கா.
Thank you. கை கொடுங்க.
ஆ, Team work.
Team work. நான் சமைச்சேன், அவங்க வீடியோ எடுத்தாங்க.
ஏ ஏ கட் பண்ணி கொடுத்ததெல்லாம் நானு. என்ன விடு.
டீம் ஒர்க்னு சொல்லிட்டேனே,
அப்ப அங்க கை கொடுக்க கூடாது. நீ நீ எதுக்கு டீம் ஒர்க்கு?
கை கொடுங்க.
சரி, கட் டீம் ஒர்க்கு இதான் டீம் ஒர்க்கு.
அதாவது வீடையும் சமையல் ரூமையும் ப்ரொவிஷன்ஸையும் கொடுக்கலன்னா சமைச்சிருக்க முடியாதுல்ல. ஸோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கிரெடிட்.
கரெக்ட்.
ஏ ஆனியன் கட் பண்ணி கொடுத்தால.
ஆமா, நாங்களும் தான் கட் பண்ணோம்.
டீ.